Apsara Classic, இது வாழ்வின் வசந்தம். வாஸ்து சாஸ்திரத்தின்படி நீங்கள் மற்றவர்களின் வீட்டிலிருந்து உங்களது வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாத சில பொருட்கள் குறித்து தெரிந்து கொள்வோம். இதனை நமது வீட்டிற்கு எடுத்து வந்தால் துரதிர்ஷ்டத்தையும் எதிர்மறையையும் கொண்டு வரும் என்று கூறப்படுகின்றது. ஒருவரிடமிருந்து குடையை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வரக்கூடாது. தவறுதலாக கூட மாற்றி எடுத்து வந்தால் கிரகங்களின் நிலை மோசமடைவதுடன் பல பிரச்சனைகளையும் சந்திக்க நேரிடுமாம். அவர்களுடைய செருப்பை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. அடுத்தவர்களுடைய செருப்பை வீட்டிற்கு கொண்டு வரக்கூடாது. இதனால் சனி பகவானின் கோபம் அதிகரிக்குமாம். மற்றவர்களிடமிருந்து இரும்பு பொருளை ஒருபோதும் வீட்டிற்கு வாங்கி வரக்கூடாது. இரும்பு பொருளை கொண்டு வந்தால் சனியை வீட்டிற்கு கொண்டு வருவதாக அர்த்தம். இதனால் வீட்டில் மோதல், பண இழப்பு, எதிர்மறை போன்ற பிரச்சனை ஏற்படும். ஒருவர் வீட்டில் உள்ள தளபாடங்களை உங்களது வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாது. இவை எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். மற்றவர்கள் வீட்டிலிருந்து காலியான பாத்திரங்களை எடுத்து வருவதை தவிர்க்க வேண்டும். இதனால் குடும்பத்தின் செழிப்பு குறையுமாம். இதே போன்று கேஸ் அடுப்பு, மின்சார பொருட்கள் இவற்றினையும் எடுத்து வரக்கூடாது. வீட்டிற்கு ஆசீர்வாதங்கள் வருவது குறைவதுடன் வாழ்க்கையில் சோகம் வருவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளதாம். Apsara Classic சேனலை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.